எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பனியே போல நண்ணிய நின்முன் இங்கே நசித்திடல் வேண்டும் அண்ணா என்பார். ஒரு கனத்த இதயத்துடன் தான் நான் புதுகைக்கு வந்து இந்த மேடையிலே உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். புதுகை கம்பன் கழகத்தின் தலைவர் ஐயா ராமச்சந்திரன் அவர்களே, துணைத் தலைவர் ஐயா முருகப்பன் அவர்களே, துணை பொருளாளர் ஐயா ராமசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற புதுகை கம்பன் கழகத்தின் கூடுதல் செயலாளர் புதுகை பாரதி அவர்களே, ஐயா சம்பத்குமார் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற நாம் அனைவருடைய பெருமதிப்பிற்குரிய திருவண்ணாமலை ஆதீனத்தின் குருமகா சன்னிதானம் தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்களே, திரு சம்பத்குமார் அவர்களுடைய உருவப்படத்தை திறந்து வைத்து அவருக்கு புகழுரை செய்வதற்கு தலைநகர் டில்லியிலிருந்து புதுகை வந்திருக்கின்ற மாண்புமை நீதியரசர் அரங்க மகாதேவன் அவர்களே, சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதியரசர்கள் ஐயா ஜெயச்சந்திரன் அவர்களே, ஐயா பாரதிதாசன் அவர்களே, முன்னாள் இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி திரு ராஜேந்திரன் அவர்களே, இங்கே அநேகமாக தமிழகத்தில் உள்ள முன்னணி கம்பன் கழகங்களிலிருந்து பிரதிநிதிகள் வந்திருக்கிறார்கள். இலக்கிய அமைப்புகளிலிருந்து எல்லோரும் வந்திருக்கிறார்கள். மேடையில் அமர்ந்திருக்க வேண்டிய பலரும் கீழேயும் அமர்ந்திருக்கிறார்கள். இப்படி ஒரு நிகழ்ச்சிக்கு இத்தனை பேர் கூடியிருக்கிறோம் என்று சொன்னால் எத்தகைய மனிதராக ஐயா சம்பத்குமார் இருந்திருக்க வேண்டும் என்று யோசித்து பார்க்கிறேன்.
இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கப்படும் போதே, அதற்கான திட்டங்கள் தீட்டப்படும் போதே நீதியரசர் மாண்புமிகு சுரேஷ்குமார் அவர்கள் என்னை அழைத்து விட்டார். மார்ச் ஒன்றாம் தேதி வேறு எந்த தேதியும் வைத்துக் கொள்ளாதீர்கள், நீங்கள் எங்கள் குடும்பத்தில் ஒருவராக இந்த நிகழ்வில் கலந்து கொள்கிறீர்கள் என்று. அவருடைய அழைப்பு என்பதற்காக மட்டுமல்ல, இந்த நிகழ்வுக்கு நான் வந்திருப்பதற்கு இன்னொரு காரணமும் உண்டு. அது என்ன விட்ட குறை, என்ன தொட்ட குறை என்று தெரியாது. சாதாரணமாக நான் விருதுகள் வழங்கினால் அந்த விருதுகளை ஏற்றுக்கொள்வதில்லை. நான் வேண்டாம் வேண்டாம் என்று மீண்டும் மீண்டும் மறுத்த போதும் கூட ஐயா சம்பத்குமார் அவர்கள், இந்த ஆண்டு கம்பன் கழகத்திற்கு நீங்கள் வர வேண்டும், உங்களுக்கு நாங்கள் விருது தருகிறோம் என்று சொன்னார். இல்லை ஐயா, வேறு யாருக்காவது நான் கம்பன் கழக நிகழ்வுக்கு வருகிறேன், விருது வேண்டாம் என்று சொன்னபோது, இல்லை இல்லை, நீங்கள் வந்துதான் தீர வேண்டும், விருது எங்கள் கம்பன் கழகத்தின் விருது உங்களுக்கு தரப்பட வேண்டும். அப்போது எனக்கு தெரியவில்லை இதற்கு பின்னணி என்ன என்று. அவர் அழைத்து நான் அந்த விருதை பெறாமல் போயிருந்தால் இன்று உங்கள் முன்னால் கண்ணீர் மல்க நான் நின்று கொண்டிருப்பேன். அவருடைய ஒரு எண்ணம் என்னால் நிறைவேற்றப்படாமல் போயிற்றே என்கின்ற அந்த துக்கம் என்னை தூங்க விடாமல் செய்திருக்கும். இந்த நிகழ்ச்சி குறித்து எங்களுடைய நிருபர், புதுக்கோட்டை தினமணி நிருபர் ஜெயப்பிரகாஷ் அவர்களிடம் கேட்டபோது, பேசிக்கொண்டிருந்த போது சொன்னார், மிகப்பெரிய அரங்கம் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பெரிய அரங்கத்திற்கு கூட்டம் வர வேண்டுமே ஆனால் அது சம்பத்குமார் இருந்திருந்தால் வரும், இல்லை என்றால் இப்படி ஒரு கூட்டம் வருமா என்கின்ற ஒரு ஐயப்பாட்டை எழுப்பினார். இப்போதுதான் எனக்கு தெரிகிறது, சம்பத்குமார் இருந்தாலும் வரும், சம்பத்குமார் என்கின்ற பெயரை சொன்னாலும் கூட்டம் வரும், சம்பத்குமாருக்காக கூட்டம் வருகிறது என்று. ஆகவே சம்பத்குமார் என்கின்ற அந்த மாமனிதர் கட்டமைத்திருக்கின்ற இந்த கம்பன் கழகம், அதுவும் தலைவர் ராமச்சந்திரன் அவர்களும் ஐயா முருகப்பன் அவர்களும் இந்த கம்பன் கழகத்தை அவருடைய எண்ணம் போல சிறப்பாக தொடர்ந்து நடத்துவார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையை எனக்கு இந்த கூட்டம் தருகிறது.
எங்களது நிருபரிடம் பேசிக் கொண்டிருந்த போது அவர் இன்னொன்றையும் சொன்னார். திரு சம்பத்குமாரை போல ஒருவர் திட்டமிட்டு ஒன்றை நடத்துவதற்கும் தொடர்ந்து தொய்வில்லாமல் முயற்சிகளில் ஈடுபடுவதற்கும் இன்னொருவரை பார்க்க முடியாது என்று. அதை இந்த பத்திரிகையை பார்க்கும்போது எனக்கு தெரிகிறது. மாவட்ட வர்த்தகர் கழகம், முன்னாள் மாணவர் சங்கம், திருக்கோயில் பேரியக்கம், நகர்நல இயக்கம், இவையெல்லாம் அநேகமாக பெரியவர் சம்பத்குமார் அவர்களுடைய ஈடுபாட்டுடன் தொடங்கப்பட்டவை அல்லது நிகழ்ந்து கொண்டிருப்பவை என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. புதுக்கோட்டைக்கு என்ன வேண்டும், ஏது வேண்டும் என்பதை மீண்டும் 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 அவர் யோசித்து அது குறித்து மட்டுமே சிந்தித்து அதை நிறைவேற்றுவதற்காக நாளும் பொழுதும் போராடி கொண்டிருந்த ஒரு போராளியாக திரு சம்பத்குமார் அவர்களை பார்க்கிறேன். அது மட்டுமல்ல, இதற்கு முன்னால் சொன்னார்கள், ஏறத்தாழ நாற்பது கம்பன் கழகங்களை இணைத்து ஒரு கூட்டமைப்பாக ஒரு மாநாடு போல நடத்தி காட்டியிருக்கிறார் என்று சொன்னால், தமிழறிஞர்களை எல்லாம் கூட்டுவது என்பது சாதாரணமான விஷயமா? அதுவும் நான் முதலா நீ முதலா என்று கேட்டுக்கொண்டிருக்கின்ற அனைவரையும் ஒருங்கிணைத்து, இதோ நீ முதல் நான் முதல் என்பதல்ல, நாம் முதல் என்று காட்டி கொடுத்த அந்த பெருந்தகையுடைய தீர்க்க தரிசனம், தொலைநோக்கு பார்வை என்னை ஆச்சரியப்படுத்துகிறது. இன்றைய தேவையும் கூட அதுதான். தமிழை காப்பாற்ற வேண்டுமென்றால் தமிழகத்தில் இருக்கின்ற இலக்கிய அமைப்புகள் ஒன்றாக இணைந்து செயல்பட்டால் மட்டுமே தான் அதை காப்பாற்ற முடியும். இதை அரசால் காப்பாற்ற முடியாது, பல்கலைக்கழகங்களால் காப்பாற்ற முடியாது, திருவள்ளுவர் கழகங்களால் காப்பாற்ற முடியும், கம்பன் கழகங்களால் காப்பாற்ற முடியும், தமிழ்ச் சங்கங்களால் காப்பாற்ற முடியும். அதற்கு ஐயா சம்பத்குமார் அவர்கள் முன்னுதாரணமாக கம்பன் கழகங்களை இணைத்து ஒரு கூட்டம் நடத்தி இருக்கிறார். எனக்கு முன்னால் பேசிய கவிஞர் தங்கமூர்த்தி அவர்கள் அவருடன் இணைந்து நீண்ட காலம் செயல்பட்டவர் என்பதை அவர் எடுத்துக்காட்டிய பல சம்பவங்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. உண்மையிலேயே திரு சம்பத்குமார் அவர்கள் குறித்து கவிஞர் தங்கமூர்த்தி சொன்னவை ஆச்சரியப்படுத்துகின்றன. இப்படிப்பட்ட ஒரு மனிதர் நம்மிடையே வாழ்ந்தார் என்பதல்ல, வாழ்ந்து கொண்டிருப்பார் என்பதுதான் உண்மை. உலகில் எல்லோரும் பிறக்கிறார்கள். நூற்றுக்கு தொன்னூற்றி ஒன்பது பேர் பிறக்கிறார்கள், வாழ்கிறார்கள், மறைகிறார்கள். ஆனால் ஒரு விழுக்காடு பேர் இருக்கிறார்கள். அவர்கள் பிறப்பார்கள், வாழ்வார்கள், இறப்பார்கள், ஆனாலும் வாழ்வார்கள். அந்த இறந்தும் வாழ்பவர்களில் ஒருவராக தெய்வ திரு சம்பத்குமார் அவர்கள் இணைந்திருக்கிறார். வள்ளுவ பேராசான் சொன்னது போல, நெருநல் உளனொருவன் இன்றில்லை எனும் பெருமை உடைத்து உலகு. நான் நினைத்து பார்த்துக் கொள்வேன், அதில் என்ன பெருமை இருக்கிறது? நேற்றிருந்த ஒரு நல்லவன் இன்றில்லை என்று சொல்வதில் பெருமை இருக்கிறதா என்று சொன்னால் இருக்கிறது. மனிதர்கள் வருவார்கள், வாழ்வார்கள், மறைவார்கள். அதில் பெருமை என்ன என்று சொன்னால், மறைந்தும் சிலர் வாழ்கிறார்கள் என்பதுதான் பெருமை. அந்த ஒரு சிலரில் இணைந்துவிட்ட நம்முடைய தொடர்கின்ற தெய்வ திரு சம்பத்குமார் அவர்களுடைய இந்த நினைவஞ்சலி கூட்டத்தில் எனக்கும் என்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு எல்லாம் வல்ல இறைவனுக்கு மட்டுமல்ல, தமிழன்னைக்கு, புதுக்கோட்டைக்கு, கம்பன் கழகத்திற்கு, எல்லாவற்றுக்கும் மேலாக சம்பத்குமார் அவர்கள் என் மீது வைத்திருந்த அன்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.